பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச் சாரல்.
கடலூர் தெற்கு மாவட்ட பா.ம.க சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் செல்வ மகேஷ் தலைமையில் சேத்தியாத்தோப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பா.ம.க சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். புதிய உறுப்பினர் அட்டை வழங்குதல் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மேலும் சித்திரை முழுநிலவு மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு கடலூர் மாவட்டத்தில் பாராட்டுக் கூட்டம் நடத்துவது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை மாவட்டம் அன்னூரின் தாசம்பாளையம் பிரிவு பகுதியில் குறிப்பிட்ட ஒரே இடத்தில் அடுத்தடுத்து விபத்துகள் ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சினைக்கு தீர்வாக சாலை தடுப்புகளை காவல்துறையினர் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Annamalai கோவிலின் ராஜகோபுரத்தின் உட்புறத்தில் உள்ள ஐந்தாம் பிரகாரத்தில் அசைவ உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த தம்பதியரை பிடித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பக்தர் ஒருவர் காலணி அணிந்தவாறு கோவிலில் நடந்து சென்ற காட்சி சமூக வலைத்தளங்களில் பரவிய நிலையில் அசைவ உணவு சாப்பிட்ட தம்பதியரின் செயல் பலரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் கடந்த நான்கு நாட்களாக அலைக்கற்றை சேவை இயங்காததால் அவசர தேவைக்கு கூட கைபேசியை பயன்படுத்த முடியாத நிலை வாடிக்கையாளர்களுக்கு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் பி எஸ் என் எல் நிறுவன அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.